எண்ணெய் படலத்தினால் பாதிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட தெருவில் சுற்றி திரியும் நாய்களுக்கும் மற்றும் வீட்டில் வளர்க்கும் மாடு ஆடு உள்ளிட்ட செல்ல பிராணிகளுக்கும் சிகிச்சை அளித்த ப்ளூ கிராஸ் மருத்துவர்கள் ஆயில் படலம் இருந்த தெரு நாய்களை கழுவி சுத்தம் செய்து சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் ennore விஜய் நற்பணி மன்ற நிர்வாகிகள். கடந்த வாரம் புழல் மற்றும் பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீர் மற்றும் மணலி தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட கச்சா எண்ணெய் பக்கிங்காம் கால்வாயில் சென்று கொண்டிருந்த போது வெள்ள நீரில் கலந்த எண்ணெய் படலாம் thiruvottriyur சத்யமூர்த்தி நகர், ஜோதி நகர், எர்ணாவூர் கிரிஜா நகர், ஆதிதிராவிடர் காலனி. இன்று எர்ணாவூர் ஆதிதிராவிடர் காலனியில் உள்ள விளையாட்டு திடலில் தெருவில் சுற்றி திரியும் நாய் ஆடு மாடு கோழி உள்ளிட்ட செல்ல பிராணிகளுக்கு மருத்துவ பரிசோதனை மற்றும் மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்தப்பட்டது. இதில் ப்ளூ கிராஸ் நிறுவனத்தின் நிர்வாகிகள் மருத்துவர்கள் தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்து பிராணிகளுக்கு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு மருத்துவம் மூலம் செல்லப்பிராணி உரிமையாளர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டது. இதில் சாலைகளை சுற்றி தெரியும் நாய்கள் எண்ணெய் படலத்தினால் பாதிக்கப்பட்ட நிலையில் மயக்க ஊசி கொடுத்து அவைகளை பிடித்து அவைகளை ஷாம்பு தண்ணீர் உள்ளிட்ட பொருட்களை வைத்து கழுவி அந்த நாய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் மாடுகள் ஏராளமான ஆடுகள் வீட்டில் வளர்க்கும் கோழி உள்ளிட்ட பிராணிகளை அழைத்து வந்து சிகிச்சை பெற்று சென்றனர். அதேபோன்று சுற்றுவட்டார பகுதிகளில் வீடுகளுக்கு சென்று மருத்துவர்கள் தன்னார்வலர்கள் சிகிச்சை அளித்து மருந்து மாத்திரைகளை வழங்கினர்.
Hello hello hello.
Biscuit போட்டு வந்துருவாங்க. கொஞ்ச நேரம் இருந்தாங்க. இப்போ வீடு விடாம போறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, யார் பேச போறா? பாய் வேண்டாம், அப்படியே வந்துட்டு.
எல்லாம் ஒன்று தான், சாப்பிடாத. வயிறு ஃபுல்லாகி சார் அதுக்கு. எப்படி?
கூட்டின்னு போயிடுற மாதிரியா?
இல்லைங்க, நம்ம வந்துட்டாங்க அப்படின்னா வந்து புதுசாக வர்றவங்களுக்கு இடம் இருக்காது. அந்த மாதிரி தான் ப்ளூ கிராஸ் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல். இந்த சிகிச்சை we can always give the shampoo to them and ask them to.
Will they do it?
Yeah, we can request them. See, they on their own only they came here and came to us and asked for help. Okay.
போடலாமாண்ணா?
எங்கே வச்சுருந்தீங்கண்ணா இது ஆடு?
எங்க அங்கே தான்.
ஆ.
அதில் தான் 4 ஆடு செத்துச்சு.
ஆ.
4 ஆடு தண்ணியில் அடிச்சுன்னு போயிடுச்சு.
ஆ.
மீதி இருந்த வரல தப்பிச்ச வரல தப்பிச்சுது.
பாக்கெட்ல போட்டு பாக்கெட்ல வச்சு.
பயப்படாதம்மா, பயப்படாத, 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 பயப்படாதம்மா, பயப்படாதம்மா, பயப்படாத. போயிடலாம், கொஞ்ச நாள் தான் போயிடலாம். நடுங்குது, நடுங்குது.
And நாட்டோட ஊசி வேணா ஒரு பேட்ச்.
For bathing.
இல்லடா, that potassium permanganate is for stopping the bleeding. Yeah.
I saw one more bottle.
No, there was only one, I think.
No, Pooja.
Clear.
Deworming வெளியிலே.
ஒரு ஒரு
அசை போடுதா?
சரி சரி சரி
ஆணி கூட போடுங்க.
ஆ சரி.
லைவ் தல.
அந்த டாஸ்மாக் கடை சந்தில் வருவாங்களே, 15.
சரி, ஒர்க் நான் உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ்லாம் எழுதி தரேன். இது மட்டும் டெய்லி போட்டுருக்காங்க.
சரி.
ஆமா. இருமல் வந்து ஏதாவது இருக்கா அதுக்கு? கக்கற மாதிரி ஏதாவது இருக்கா? ஏதாவது வெளியில துப்புறதா? தொடச்சு விட்டுறியா?
இல்லை சார், ஒன்றும் அந்த ஒரு நாளைக்கு ஒரு 10-20 பேர் அனுப்புனாங்க.
என்னாச்சு? இல்லை, நான் மட்டும் தான் வந்தேன். பாய் எத்தனை மணிக்கு வந்தாரு? நைட்டு இல்லை அவரு. நைட்டு வந்தார், தனியாக வந்தார். வேற யாரும் கிடையாது. சரி, அக்கா ஃபோன் வர சொல்றீங்களா இங்க?
நேரம்.
வேற பைப் இல்லை.
திருநெல்வேலி, ஆனால் படிக்கிறது மெட்ராஸ் வெட்டினரி காலேஜ். நான் வெட்டினரி. போட்டுட்டு உங்க அம்மா யாரோ ஆடை பற்றி விட்டாங்க சொன்னீங்க தானே? ஆடு அங்கே வரும்போது என் வண்டியில்
ஆமா ஆமா சார், இங்க ஆமா ஆமா. ஆமா செருப்பு வந்து.